தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: யாரை நாய் கடிக்கும்? ஒரு ஜாதகத்திலைங்க சுக்கிரன் நீச்சமானால் அவங்கள நாய் கடிக்குங்க. இதே சுக்கரனாகப்பட்ட ஒரு பலம் பெற்று லாப கேந்திர ஸ்தானங்கள் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த ஸ்தானங்கள் இருந்தால் நாய் உடமே இருப்பாங்க. எப்போ பாரு பாருங்க, நாய் பெட்டில் படுத்துனுக்குங்க, வீட்டுக்காரர் கீழே படுத்துட்டு பாப்பிடிங்க. அந்த மாதிரி எங்கே போனாலும் நாய் கூட்டு போவாங்க, கூட்டு வருவாங்க. ஐயோ நாய் இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது, நாயும் எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை மாதிரி அப்படின்னு ஒசத்தியாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி நாய் இது வந்து அவங்களுக்கு வந்து இருக்குங்க. அதே மாதிரி எவ்வளோ ஒரு ஒரு ஆக்ரோஷமாக இருக்கிற நாய்களாக இருந்தாலுமே இந்த ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பதில் பிறந்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த நாயாகப்பட்டது ஒன்றும் பண்ணாதுங்க. இதே நாய் யாரை கடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் சுக்கிரன் இருந்தால் இவர்களை வந்து நாய் கடிக்குங்களாம்மா. ஸோ இவங்களை வந்து சிறு வயதுலேயோ அல்ல பெரு வயதுலேயோ நடுத்தர வயதுலேயோ ஏதோ ஒரு வயதில் இவங்களை நாய் கடிக்குங்க. கவனமாக இருக்கணும். லக்கணத்திலிருந்து உங்கள் ஜாதகம் இருந்தால் நீங்களே எடுத்து வச்சு பாருங்கள், உங்களை நாய் கடிச்சிச்சா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் கண்டிப்பாக அவர்களை நாய் கடிச்சே தீருங்க. அதனால் கவனமாக இருக்கணுங்க. நாய்களுக்கு பிஸ்கெட்டு வரைக்கும் பன்னு போகிற அந்த மாதிரி வாங்கி போட்டு அதை பழக்கம் பண்ணிக்கோணுங்க. வீட்டில் நாய் இவர்கள் வந்து வளர்க்கக்கூடாதுங்க, பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.